ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளியில் விசேஷமான கார்த்திகை வெள்ளியில் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகுது. கேட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. தங்கமே, ஓம் முருகா போற்றி என்று பதிவிட்டு கேள். என் வார்த்தைகளை ஊன்றி கவனி. நாளை விடியலில் என் ஆலயத்திற்கு வா. வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் வச்சுக்கோ. அப்போ வாழ்க்கையில் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடையப் போகும் உறுதி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகிறாய். என்னிடத்தில் வந்து முறையிடு. என் பிள்ளையே, வாழ்க்கையில் என்றும் கடந்து வந்த பாதைகளை சற்று நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ எவ்வளவு மாறி இருக்கிறாய் என்பதை நிச்சயமாக உணர்வாய். உனக்கு மட்டும்தான் கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணராதே. நீயாக உணர்ந்து கொள்ளாதே. யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்கிறாய். ஏன் தங்கமே? மற்றவர்களுக்கு நல்லதை நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று நீ புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை ஞாபகத்தில் வச்சுக்கோ. துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கையை அமைதியை பெற்று வாழச் செய்வதற்காகத்தான். கவலையை விட்டுட்டு காரியத்தில் கண்ணாக இரு. எல்லாமே உன் கையில் தான் இருக்கிறது. அடுத்தவர்கள் நல்லா இருக்கிறார்கள்னு நீ நினைக்கிறாய். அதோடு நானும் நல்லா தான் இருக்கிறேன்னு நம்பேன். நல்லதை எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்ப திரும்ப நினைத்து மகிழலாம். ஆனால் கெட்டதை நினைத்து கூட பார்க்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் தீமைகளை தவிர்த்து கொள்ள உன் எண்ண அலைகளால் தான் முடியும். நம்பிக்கையோடு நேர்மறையான எண்ணங்களை நினைக்க ஆரம்பிச்சுக்கோ. மாற்றமே வராமல் போவதும் இல்லை. எல்லாவற்றையும் எண்ணங்களால் மாற்றியமைத்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையான உண்மை. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக வாழ இந்த முருகன் நல்ல பெயரை வாங்கி தரப்போகிறேன். நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். இந்த முருகனின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உன் பிரச்சனைகள் என்னவானால் என்ன தங்கமே, நீ அனைத்தையும் கடந்து போகத்தானே பிறந்துள்ளாய். பின் ஏன் பயப்படுகிறாய்?
கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்மவினை பலன் என்பதை காட்டு. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்க்கமாக வச்சுக்கோ. இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை மட்டும் யோசி. புரிகிறதா? பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. அவசரம் வேண்டாம் தங்கமே. அவசரம் காரியம் அனைத்தையும் கெடுத்துவிடும். சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளை கார்த்திகை வெள்ளியில் நல்ல விஷயம் ஒன்று நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைபட்டு கொண்டிருக்கிறது. அதனால் ஏற்படும் வலி அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கிடணுமே. கஷ்டம்தான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இதுவே நிரந்தரம் என்று நீ எடுத்துக்கொள்கிறாய். உன்னிடம் இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படுவதை விடுத்து கிடைத்தவற்றை ஏற்று பொறுமை கொண்டால் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். சில எதிர்பார்ப்புகளில் நேரங்களில் ஏமாற்றங்களைத்தான் தரும். கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருப்பது தானே எல்லா அற்புதங்களுக்கும் வழிவகுக்கும். உண்மைதானே? சில நேரங்களில் நீ சரியான இலக்கை தீர்மானிக்கிறாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைந்து விடுகிறாய். ஒவ்வொரு செயலையும் யோசித்து யோசித்து செயல்படும். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ அடையப் போகும் லட்சியத்தை மட்டும் மாற்றிவிடக்கூடாது தங்கமே. உன்னோடு நான் இருக்கும்போது யார் என்ன செய்ய முடியும்? யார் என்ன செஞ்சால்தான் நின்ன அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன் வாழ்க்கை உன் எண்ணப்படிதான் அமையும். எண்ணத்தை எப்போதும் நல்லபடியாக வச்சிருக்கணும், அவ்வளவுதான். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்து விடாது. நல்லா தெரிஞ்சுக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. உண்மைதானே தங்கமே? என் பிள்ளைக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். அதுவும் கார்த்திகை வெள்ளியில் நல்ல விஷயம் ஒன்று கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது தான். உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய அந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கென்று உள்ளது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒருபோதும் உன்னை சேராது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீ மற்றவங்கள்ட்ட எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லது தானே.
உன் வலிகள் உனக்கு பெரிதில்லையா? நீ உன்னை அந்த நிலைக்கு ஆக்கியவரிடம் மீண்டும் அதே போல் பேசி பழகி கொண்டிருக்கிறாயே, விட்டு விடு. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்காக பாவப்படுகிறாய். உன் அன்பு அவர்கள் வலிமை வாய்ந்தது என்பதை அவர்கள் உணரவில்லை, அவ்வளவுதான். உண்மையை உணர்ந்தால் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு என்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது, அவ்வளவுதான். ஆனால் ஒட்டுமொத்த வலியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை காயப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்க செய்கிறது. அவர் இப்படிப்பட்டவர்களுக்காகவா இவ்வளவு யோசிக்கிறாய்? கொஞ்சம் உனக்காக யோசிச்சுதான் பாரு. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளை நீ உன் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகிறது. கர்ம வினைகள் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பதில்லை. அதை நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் இன்னொருவர் மூலம் கூட நடக்கும். உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே. உனக்கு உன் கர்ம வினையை போக்கி உனக்கு வாழ்க்கையை உணர்த்துகிறார் என்பதை நினைச்சிக்கோ. இப்படி காயங்களை அனுபவித்த உன் மனம் பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம், எரிச்சல் என்று உன் தன்மையை மாறச் செய்து விட்டது. அதை சரி செய்யத்தான் இந்த முருகன் இருக்கிறேன். நான் சொன்ன சொல்லை காப்பாற்றுவேன். நிச்சயம் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஒன்று நாளை நடக்கும். இப்போது நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கி எழு. ஓம் முருகா போற்றி போற்றி.